எட்டு கண்களோடு நடனமாடும் மயில் சிலந்திகள் சில ஆச்சரியமான உண்மைகளை பற்றி பார்க்கலாமா வாங்க. மயில் சிலந்தி வந்து தெற்கு ஆஸ்திரேலியாவில் வந்து காணப்படக்கூடிய ஒரு வகை தாவும் ஒரு சிலந்தியாக இருக்கிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெராட்ஸ் வோலன்ஸ் இனத்தை வந்து சேர்ந்தவை. இதில் வந்து மொத்தம் 108 இனங்கள் வந்து இருப்பதாக கருதப்படுகிறது. 4 மில்லி மீட்டருக்கும் குறைவான நீளம் கொண்ட இந்த சிறிய சிலந்தி புல்வெளி, வனப்பகுதி, வறண்ட புதற்காடுகள், மணல் மேடுகள் மற்றது காடுகளில் வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்திற்கும் குறைவான ஆயுட்காலம்தான் கொண்டவை இவை. ஆண் சிலந்திகள் பார்த்தீங்கன்னா நீலம், சிவப்பு மற்றது மஞ்சள் நிறங்களை பிரகாசமான நிற வயிற்று பகுதியை கொண்டிருக்கிறது. பெண் சிலந்திகள் சாம்பல் அல்லது பழுப்பு நிறத்தில் வந்து காணப்படுகிறது. மயில் சிலந்திகளுக்கு வந்து 8 கண்கள் வந்து இருக்கிறது. இவை சிறந்த பார்வை மற்றது ஆழமான உணர்வை வந்து தருகின்றது. இவை வந்து பெரும்பாலும் தனிமையில வாழும் தன்மை கொண்டவை. ஒரே இடத்துல வந்து அதிக எண்ணிக்கையில காணப்படுவதில்லைன்னு சொன்னாலும் இன சேர்க்கைக்காக ஒன்று சேரும். ஆண் சிலந்திகள் தங்களுடைய மயில் விசிறி போன்ற வயிற்றை வந்து காட்டி நடனத்தை வந்து நிகழ்த்தி தான் பெண் சிலந்திகளை வந்து ஈர்க்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பெண் மயில் சிலந்திகள் வந்து பசியுடன் இருந்த இன சேர்க்கையிலும் வந்து விருப்பம் இல்லைன்னு சொன்னால் ஆண் சிலந்திகளை வந்து தாக்கி உண்ணக்கூடுமாம். சில சமயங்களில் இன சேர்க்கைக்கு வந்து பிறகு ஆண் மயில் வந்து சிலந்தியை சாப்பிடுமா. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண் மயில் சிலந்திகள் இனச்சேர்க்கைக்கு பிறகு உடனடியாக புத்திசாலித்தனமாக குதித்து தப்பிவிடுமாம். மயில் சிலந்திகள் பொதுவாக வந்து சுறுசுறுப்பானவை. அதாவது தங்கள் உடல் நீளத்தை விட 40 மடங்கு அதிகமாக இவற்றால் வந்து குதிக்க முடியுமா. இவை தங்களை விட மிகப்பெரிய இரையை வேட்டையாடும் திறன் கொண்டவையாம். இவை வந்து சிறிதாக இருந்தாலும் கிரிக்கெட் போன்ற பெரிய பூச்சிகளை கொள்ளுமா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவை இரைய ஒரு பூனையை போல வந்து பதுங்கி தாக்கி கொள்கிறதா. மயில் சிலந்திகள் விஷத்தன்மை கொண்டவை. சிறிய ஈக்கள், அந்த பூச்சிகள், இறக்கைகள் கொண்ட எறும்புகள் மற்றது வெட்டுக்கிளிகள் மற்ற பிற சிலந்திகள் போன்ற இரையை வந்து கொள்ள தங்களுடைய விஷத்தை வந்து பயன்படுத்துகிறதாம். பெண் மயில் சிலந்திகள் பொதுவாக வந்து பழைய மரத்தின் துளைகளில் வந்து பூமிக்கடியில் முட்டையிடும். தங்கள் முட்டைகளை பாதுகாக்க வந்து பட்டு பொந்துகளை வந்து உருவாக்கி பாதுகாக்குமாம். அது மட்டும் இல்லாமல் சிலந்தி வகைகளில் மிகவும் அழகான சிலந்தின்னு சொன்னால் அது மயில் சிலந்தியாகவும் இருக்கிறது. இதன் அழகான நடனமே இதற்கு காரணமாகவும் பெயர் பெற்றதாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். பல விலங்குகளில் வந்து 5 முதல் 10 இனங்களே வந்து இருக்கும். ஆனால் மயில் சிலந்தியில பார்த்தீங்கன்னா நிறைய இனங்கள் வந்து காணப்படுகிறது. இதன் டிஎன்ஏவில உள்ள மர்மமான பகுதி சூழலுக்கு ஏற்ப தகவமைப்பதால் தான் புதிய இனங்கள் உருவாவதாக வந்து விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். அத்துடன் அந்த மர்மமான டிஎன்ஏ குறித்து நிபுணர்கள் அறியவும் முயற்சி செய்கிறாங்களா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.